வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். யாழ்ப்பாணம் குறும்பசிட்டியில் ஒரு 19 பரப்பு காணி விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பகுதி பகுதியாக 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்குது. அதில் 3.5 பரப்பு துண்டுகளாக ஒரு காணியும், 6.5 பரப்பு துண்டுகளாக ஒரு காணியும், 9 பரப்பு துண்டுகளாக ஒரு காணியுமாக 3 காணிகள் பிரிக்கப்பட்டிருக்குது. நீங்கள் இந்த காணியை எடுக்கிறதாக இருந்தால் மொத்தமாகவும் எடுக்க முடியும், அல்லது பிரிக்கப்பட்ட இந்த துண்டுகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். யாழ்ப்பாணத்தின் மத்திய பகுதியில் நன்னீரும் வளமான மண்ணும் கொண்ட செழிப்பு மிக்க கிராமம்தான் குறும்பசிட்டி. கல்வி, போக்குவரத்து, மருத்துவம், பொருளாதாரம், விவசாயம் என மனித வாழ்விற்கு அடுத்தபடியான அனைத்து வசதிகளும் உள்ள கிராமம்தான் இந்த குறும்பசிட்டி. யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையம், யாழ்ப்பாணம் வசவிளான் பேருந்து போக்குவரத்து நிலையம், யாழ்ப்பாணம் குறும்பசிட்டி பேருந்து போக்குவரத்து நிலையம் என பல போக்குவரத்து வசதிகளையும், முன்பள்ளி, மாகாண பாடசாலை, தேசிய பாடசாலை, பொது நூலகம், வாசிகசாலை, வைத்தியசாலை, ஆலயங்கள், தபாலகம், வங்கிகள் மற்றும் வர்த்தக நிலையங்கள் என பல வசதி வாய்ப்புகளையும் கொண்டு அமைந்துள்ளது இந்த குறும்பசிட்டி. இப்போ நாங்கள் காணிக்கு வந்துட்டோம். ஒவ்வொரு பரப்புகளாக பிரிக்கப்பட்ட அந்த துண்டுகளை நாங்கள் இப்போ பார்வையிடலாம். இப்போ நாங்கள் முதலாவது பார்க்க போகிற அந்த துண்டு 6.5 பரப்பாக பிரிக்கப்பட்ட அந்த காணி துண்டை முதல் நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் பார்வையிடலாம். தார் வீதிக்கு அருகாமையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 6.5 பரப்பு காணியும் அந்த 9.5 பரப்பு காணியும் அமைஞ்சிருக்குது. நாங்கள் இப்போ இந்த 6.5 பரப்பு காணியை பார்த்துட்டு அப்படியே அந்த 9.5 பரப்பையும் நாங்கள் பார்க்கலாம். உங்கள் கனவு இல்லத்தை அமைக்கவும், விவசாயம் செய்வதற்கும், வர்த்தக நிலையம் அமைத்து வியாபாரம் செய்வதற்கும் ஒரு அற்புதமான ஒரு இடத்துல இந்த காணி அமைஞ்சிருக்குது. யாழ் குடாநாட்டில் விவசாயத்திற்கு பெயர் பெற்ற ஊர்களில் இந்த குறும்பசிட்டி கிராமமும் ஒன்று. விவசாயத்திற்கு உகந்த வளமான செம்மண்ணும் வற்றாத நன்னீரூற்றும் இந்த ஊருக்கு கிடைத்த இயற்கையான அருங்கொடைகளாகும். இந்த காணியிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ் பரமானந்தா வித்தியாலயம் ஒரு 100 மீட்டர் தூரத்திலையும், வயவிளான் மத்திய கல்லூரி ஒரு 500 மீட்டர் தூரத்திலையும், தெல்லிப்பளை யூனியன் 3 கிலோமீட்டர், தெல்லிப்பளை மகாஜன 4 கிலோமீட்டர் தூரத்திலையும், யாழ் பலாலி விமான நிலையம் 2.5 கிலோமீட்டர் தூரத்திலையும், யாழ் தெல்லிப்பளை புகையிரத நிலையம் 3 கிலோமீட்டர் தூரத்திலையும், அதே மாதிரி வந்து யாழ் வசவிளான் போக்குவரத்து 764 300 மீட்டர் தூரத்திலையும், யாழ் குறும்பசிட்டி போக்குவரத்து 769 அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 300 மீட்டர் தூரத்திலையும் வந்து இந்த காணியில இருந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணி துண்டுகளினுடைய ஒரு பரப்பினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 24 லட்சம் ரூபா சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். விலை வந்து பேசி தீர்மானித்து எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி, இப்போ நாங்கள் அடுத்த கட்டம் பார்க்க போகிறோம் என்னன்னு சொன்னால் அந்த 9.5 பரப்பு காணியை போய் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இந்த காணி வந்து ஒரு எல் வடிவத்தில் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பக்க பாதைகளை கொண்ட காணி, ஒரு எல் வடிவத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்கு பாருங்கள், அந்த பக்கமும் ஒரு தார் வீதி ஒன்று தெரியுது பாருங்கள், இங்கால பக்கமும் ஒரு தார் வீதி இருக்குது. ஆகவே இரண்டு பக்க பாதைகளை கொண்ட ஒரு காணி. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 9.5 பரப்பு இருக்குது. சுன்னாகம், தெல்லிப்பளை, மருதனாமடம், திண்ணவேலி, யாழ்நகர் என்பவற்றுக்கு அருகில் யாழ்ப்பாணத்தில் மத்திய பகுதியில் இந்த காணி அமைந்துள்ளதால் போக்குவரத்திற்கும் வர்த்தகம் செய்வதற்கும் ஒரு உகந்த காணி என்றுதான் இந்த காணியை வந்து நாங்கள் சொல்ல வேணும். இந்த காணிகளை பெற்றுக்கொள்ள விரும்புவோர் திரையில் தெரிகின்ற தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொண்டு இந்த காணிகளை வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இந்த 9.5 பரப்பு காணியினுடைய ஒரு பரப்பினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 24 லட்சம் ரூபா தான் சொல்கிறார் ஒரு பரப்பினுடைய விலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் விலையும் வந்து கதைத்து பேசி எடுத்துக்கொள்ள முடியும். அந்த 3.5 பரப்பு காணியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் தான் இருக்குது, ஒரே வேலியோட சேர்த்து தான் இருக்குது. ஆனால் அதனுடைய பாதை வந்து மட்டும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறொரு இடத்துல இருக்குது. அந்த காணிக்குன்னு சொல்லி 12 அடி பாதை வந்து தனியாக இருக்குது. நான் அந்த பாதையும் உங்களுக்கு கொண்டே காட்டுறேன். அந்த காணிக்கு போகின்ற பிரதான பாதை வந்து அந்த பாதை தான். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 3.5 பரப்புக்கு போகின்ற பிரதான பாதை, நல்ல பெரிய பாதை. தனியாக இந்த காணிக்குன்னு சொல்லி இந்த பாதையை வந்து பிரிச்சிருக்கிறாங்க. இந்த பாதையை விட்டுத்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 3.5 பரப்பும் வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு எல் படையான ஒரு பாதை அமைப்பு இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 3.5 பரப்பு காணி. பக்கத்தில் வந்து வாழை தோட்டம் வந்து வைத்திருக்கிறார்கள். அங்கால இந்த வேலிக்கு அங்கால தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 9.5 பரப்பு காணி வந்து அமைஞ்சிருக்குது. வேலி ஒரே வேலி தான், ஆனால் பாதை வந்து வேறு இடத்துல இருக்குது, அவ்வளவுதான், வேறொரு வித்தியாசமும் இல்லை. இந்த 3.5 பரப்பு காணியினுடைய ஒரு பரப்பினுடைய விலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 20 லட்சம் ரூபா சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். ஆகவே வந்து இந்த விலையிலிருந்து நீங்கள் கதைச்சு பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ள முடியும். இதில் நான் வந்து உரிமையாளருடைய நம்பரும் உங்களுக்கு தாரேன். நீங்கள் அவருடைய கதைச்சு பேசி இந்த காணி துண்டுகளை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
இதோட இந்த காணொலியை நான் வந்து நிறைவு செய்ய இருக்கிறேன். மறக்காமல் என்னுடைய எங்கள் நிலம் என்ற இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணி வீடியோக்கள் நான் வந்து போடுறதால உங்களுக்கு அது பிரயோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் எங்கள் நிலம் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அதே மாதிரி எங்கள் நிலம்னு சொல்லி ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் நிலம்னு சொல்லி டிக்டாக் இருக்குது, அதையும் வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.